மக்கள்ஸ், இந்த குதிரை பந்தயம் எப்படி நடக்குதுன்னு சரியாக தெரியல, யாரையோன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நானே பரபரத்தலையே மேய்க்க வாரண்டான்னு.
அந்த குதிரைக்காரன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அண்ணா அண்ணா இந்த பந்தயம் எந்த முறையில் நடக்குது? இது ஒன்று ரூல்ஸ் இருக்காண்ணா? இல்லை
இது வந்து ஷோ கொண்டு வந்திருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஷோவில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு குதிரையோட அழகு எப்படி நிற்குது, எப்படி நடக்குது, அதை தான் பார்ப்பாங்க.
ஓகேண்ணா.
ரேஸுக்குன்னு தனியாக வந்து அது தனியாக இது பண்ணுவாங்க. டூ ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் அந்த மாதிரி ரேஸ் தனியாக ஓட்டுவாங்க.
அது அது லேப் கணக்காண்ணா? இத்தனை ரவுண்டு போயிட்டு வரணும்.
ஒரே லேப் தான், ஒரே லேப் தான்.
ஆ ஓய்
ஏய், ஒரே லேப் தாங்க. டைமிங் தான் கணக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ
ஒரு குதிரை எந்த டைமில் போயிட்டு ரிவர்ஸ் வருது, அடுத்த குதிரை என்ன டைமு, அடுத்த குதிரை என்ன டைமு, ஸோ எது சீக்கிரமாக வந்திருக்கோ அதுக்கு ப்ரைஸ்.
டைமு ஆ அதுக்கு ப்ரைஸ். ஓகேண்ணா.
அதுதான் கணக்கு.
இப்போ நீங்கள் என்ன ஊருண்ணா, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மேட்டுப்பாளையங்க.
மேட்டுப்பாளையங்களாண்ணா?
மேட்டுப்பாளையங்க.
இது உங்கள் ஓன் ப்ரீடாண்ணா?
ஆமாம் ஆமாங்க, ஓன் பிரீட் தான். எங்கள் ஃபேமிலியே போட்ட குட்டிங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஒன் இயர் எக்ஸாக்டாக ஒன் இயருங்க.
ஆ இதுக்கு பேருண்ணா?
ஆதிரா.
ஆதிரா. மக்கள்ஸுங்க பாருங்கள் மக்கள்ஸ், வேறு லெவலில் இருக்குது. சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.
மக்கள்ஸ் அப்படியே நம்ம இன்னும் அந்தாண்ட இருக்கிற குதிரையெல்லாம் போய் பார்க்கலாம். சரி பாத்தியா இல்லையா ஆதிராவை? வேற லெவலில் இருக்கு மக்கள்ஸ். ஆதிரா என்ன சாகலை, உயிரோட தான் இருக்கான். இந்த ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோகேஸ்க்காக வந்திருக்கான். அப்படியே இங்கே காட்டுறேன் பாருங்க மக்கள்ஸ். போடு நான் பாருங்க மக்கள்ஸ், இதை விட அந்த இது வேற லெவலில் இருக்கு. இந்தாண்டு இருக்கிறது எல்லாமே ஷோகேஸ் தானே இருக்கு சூரி. ஆனால் நடந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? மக்கள்ஸ் இங்க பாருங்க மக்கள்ஸ். வா டே யாரா அது சூரி, காலை மடிச்சுக்கிட்டு ஓட வேண்டியதா உள்ள. ஐயோ இந்த நேரம்னு பார்த்து இப்படி செப்பல் போட்டு.
போ, இதில் போ, நேரா போ. வழி போட்டிருக்கிறாங்க பாரு மக்கள்.
ஏ அங்க பாரு சேட்டையை பாருங்க. டிபிஎன் ஸ்டார்ஸ் மக்கள்ஸ், இங்க இருக்கிற குதிரை எல்லாம் சும்மா வேற லெவலுங்க, செம்மையா இருக்கு. ஆனா இப்ப என்னன்னா நேற்று பேஞ்ச அந்த ஒரு மழையினால இவ்வளோ பிரச்சனைங்க. இங்க பாருங்க, நாமக்கல் ஜல்லிக்கட்டு சொந்தங்கள்.
கேளஸ் இதுக்கே எப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
ஆடு பத்தி இல்லையா?
ஆ வேற மாதிரி வேற மாதிரி காலை எல்லாம். ஹாய்ண்ணா, ஹாய் மக்கள்ஸ். இங்க பாருங்க மக்கள்ஸ், ஊர் சுற்றி பார்ப்போம், ஊர் சுற்றி பார்ப்போம். என்னது அண்ணா பார்த்து பார்த்து இருபத்தி நாலாயிரம்ண்ணா, இருபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குண்ணா. மக்கள்ஸ் நேரம் அண்ணனை செஞ்சு விட்டுருக்கோம். இல்லைண்ணா இல்லைண்ணா வீடியோ எடுத்து எடிட் பண்ணி தானே போகணும். ஆ ஓகேண்ணா. மக்கள்ஸ் எல்லாமே ஆக்ரோஷமாக இருக்காங்கங்க. அவ்வளோதான், அண்ணன் இன்னைக்கு காலி ஆயிருப்பாரு. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கு. அண்ணா நீங்கள் தான் நாமக்கல் அந்த இதானா? வேற லெவல்ண்ணா. ஆ ஓகேண்ணா. கட்டப்பா முதலாம் ஆண்டு நினைவு நாள். ஓகே, வேற லெவல். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இவர் இறந்துருச்சாட்டிருக்கு. நாமக்கல் ஜல்லிக்கட்டு சொந்தங்கள்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்களா ரெண்டு இருக்குண்ணா, ரெண்டுமே ஊர் சுற்றி பார்ப்போம். ஆ சூப்பர்ண்ணா, வேற லெவலில் இருக்குண்ணா. மக்கள்ஸ் காலையும் வேற லெவலில். சரிண்ணா, ஓகேண்ணா, கண்டிப்பாக போகிறேண்ணா. ப்ரோ ஈவினிங்கே பண்ணிடுவோம் ப்ரோ, கண்டிப்பாண்ணா. மக்கள் உண்மையை சொல்ல போனால் மக்கள் இந்நேரம் அண்ணனை செஞ்சு விட்ருக்க அந்த ஆடு. இங்க பாரு,
முடிச்சிட்டு போயிடலாமா?
பிடிச்சிட்டு போய் மக்கள் இங்கே பாருங்க, இதை வேற ஒன்று பிடிச்சிட்டு போகலாமான்னு கேட்குறான். இது இது சாப்பிட்ற ஸ்டைலை பாரு சூரி, இதுக்கு நம்ம எங்கே போடுறதுங்க பாரு. மக்கள்ஸ் இதுக்கு எல்லாமே இதெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறனால இப்படி கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அதுக்கு தானாண்ணா, அதுக்கு தானா மக்கள்ஸ். ஆ வேற லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. நம்ம ஊரில் ஆட்டுக்கு இப்படி தான் கட்டணும் இனிமேட்டுக்கு. மக்கள்ஸ் my favourite car Thar பாருங்க, கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த காரை. இங்கே பாருங்க டயர்லாம்.
மக்கள்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோகேஸ்க்கு இருக்கிற குதிரைங்க தான். அதுக்கு முன்னாடி அதனோட பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. King, Veera, lightning, Simba, Max, அதான் மாதிரி
ராக்கி ராக்கி
ராக்கியா? ஆ அது வேற லெவலு. மக்கள்ஸ் இவர் தான் கிங்கா. பாருங்க வேற லெவலில் இருக்கு. இவரோட பேர் கிங். அப்படியே ஒவ்வொருத்தரும் அண்ணா தான் வேற லெவல். வீரா. ஓ ஆ தொட்டு பார்க்கலாமா? மக்கள் செம்ம சாஃப்டாக இருக்கு மக்கள். அண்ணா நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
கேரளா.
கேரளா. மக்கள்ஸ் கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க வீராவை கூட்டிகிட்டு. ஸோ ஸ்வீட், தேங்க்ஸ்ண்ணா. யாரு?
இங்க இவனா
ஓ இடிச்சிடாத.
பைக்கு
இதெல்லாம் எப்பட்றா ஓட்டுறது? லைட்னிங். மக்கள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலுக்கு பேக் சைடில் இருக்கிற காலுக்கும் சேர்த்து கயிறு கட்டியிருக்காங்க. ஏன்னா உதைக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். சிம்பா, ஏ சூரிய இங்கே பாரு, பால் கொடுத்துட்ருக்கு.
தானே போலாமோ?
ஆ அந்தாண்ட போய் பார்த்துக்கலாம்.
தாறு பத்தியில எங்க போனாலும் தாறு தான்.
இது எல்லாமே கேரளா வண்டின்னு தான் நினைக்கிறேன் சூரிய பார்க்க போனா. இங்கே பாருங்க மக்கள்ஸ், ராக்கி ஆர்கே ஹார்ஸ். ஏ சூரி, இது பவானி சூரி.
எகிடு எகிடு இது தீரா, அது அதீரா தானா?
ஆ மக்கள்ஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காளிங்கராயன் பாளையம் பவானி. பாருங்க மக்கள்ஸ், செம்மையாக இருக்கு மக்கள்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, தொட்டா தொடுவா தொட விடுவீங்களா? கடிச்சு விடாதீங்க தயவு செஞ்சு. செம்ம சாஃப்டாக இருக்கு மக்கள்ஸ். இது வந்து பேரு ராக்கி.
சலாம்
சலாம் ராக்கி பாய்.
கண்ணில் அடிபட்டு
அடிபட்டுருச்சு ஆனால் பாரு இது.
ஜோடி ஆட்டங்குது, பேர் ஆட்டங்குது.
ஆ மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இதுக்கு அடிபட்டுருச்சு. வரும்போது தான் இது ஒன்று அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நிற்கிறதே பாரு சூரி, எப்படி டிஃப்ரெண்ட்டாக நின்றுட்டு இருக்குன்னு. காலை அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு.
கால் அப்படியே விரிச்சு ஒருவேளை சாப்பிடக்குள்ள அப்படி நிக்குமோ?
சரி சரி நாங்கள் எதுவும் பண்ணல. ஏ சத்தத்தை பார்த்தா தானே பயமாக்குது.
இல்ல சாப்பிடக்குள்ள அப்படி நிக்குமோ? அதுவும் ஒரு அப்படிதான் இருக்கு.
அது வேற லெவலில் இருக்குது மக்கள்ஸ். எதுக்கு சொல்கிறாங்க குதிரை திறன்னு இப்போதான் மக்கள்ஸ் தெரியுது.
ஏ ஏ குதிரையிலே ரவுடி குதிரையாட்டிருக்கு சூரிய. மக்கள் சார்
யாரோ செருப்ப மாட்டிக்கிச்சாடி, எடுக்க முடியாம விட்டுட்டு.
இங்க பாருங்க மக்கள், வந்ததுக்கு ஒரு நூறுரூவா லாஸ்ன்னு போக வேண்டியதா சூரி. ஏ இங்க பாருடா, ஐயோ ஏ ஏ இதுவே சண்டைக்கு போகுதுடா.
ஆடா, நான் குதிரையோன்னு நினைச்சேன். நான் குதிரைன்னு நினைச்சேன். வேற லெவல்.
இதெல்லாம் என்ன அங்க பாரு,
விளையாடாட்டம் மலையில இருக்கு.
ஆ தமாசா இருக்குது பாக்க. மே மே கத்த மாட்டேங்கிறாங்க இவன் கத்தனா நான் செத்துருவேன்.
இது இவன் கத்தனானா பயந்துருவேன்.
சூரி வேற லெவல் சூரி, செம்மையா இருக்கு மக்கள்ஸ். இங்க இருக்கிறதுல பெரிய பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா இதுதான் மக்கள், சேறு தான். நேற்று பேஞ்ச ஒரே மழையில இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னா ரொம்ப மோசம். ஆனால் ரோடெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கு மக்கள்ஸ். ஆயினா காரில் வந்தால் வேணா அழுக்கு இல்லாத போகலாம், வண்டி கழுவிக்கலாம்.
அதுவும் வண்டி
சரி பாரு, எனக்கு இந்த டயருக்கு முன்னாடி
எம்ஜி
மோரிஸ் கேரேஜ் பாரு, ரோட்டை பாருங்க மக்கள்.
இங்க பாத்தியா இல்லையா?
மக்கள்ஸ் இங்கே பாருங்க, வண்டி மாட்டிக்கிச்சு. ஏ அவ்வளோ சேராடா அங்கே பாரு. இதை வண்டி எடுக்கிறதெல்லாம் எப்படின்னு தெரியல மக்கள்ஸுங்க பாருங்க. இதுக்கு தான் ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருந்தால் திருப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
மக்கள்ஸ், இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் குருநாதர் சாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்த வருஷமே பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. தொடர்ந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சனால இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே சேறு சகதியுமாக இருக்குது. நம்ம மாட்டு சந்தை, அப்புறம் குதிரை சந்தை, குதிரை போட்டி நடக்கிற இடம் எல்லாமே இப்படி தான் இருக்குது. நடக்கிறதுக்கே ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இந்த வருஷம்தான் இப்படி இருக்கா, இல்லை வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வருஷம் வருஷம் வரவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து ரொம்ப மோசம், ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. வண்டியும் ஓட்ட முடியல, நமக்கு பிடிச்ச இடங்கள்லாம் சுற்றி பார்க்கவும் முடியல.
அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாட்டு மாட்டு சந்தை, குதிரை சந்தை, அப்புறம் குதிரை போட்டியெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கோவிலுக்கு வரலான்னு வந்துட்டு இருந்தோம். கோவிலுக்கு வர வழி பார்த்திங்கன்னா அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது. பைக்கில் ஓட்ட முடியல. கொஞ்சம் ஒழுங்காக ஓட்ட தெரிஞ்சவங்களா இருந்தால் கோவிலுக்கு கொஞ்சம் சேஃபாக வரலாம். இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான், பொறுமையாக தான் வர மாதிரி இருக்கும். இது எப்போ கிளியர் ஆகுன்னு தெரில. மழை தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாட்டிருக்கு. அதனால் வரவங்களும் கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்கள்ஸ். பாய்.